திமுகவின் துரோகத்தை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கூடுதலான பிரதிநிதித்துவம் கிடைத்திருப்பதாக தகவல் பெறும் உரிமை சட்டத்தின்படி தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. தகவல் பெறும் உரிமை சட்டப்படி தமிழக அரசு வெளியிட்டுள்ள தரவுகள் அனைத்தும் மோசடியானவை, திரிக்கப்பட்டவை. தமிழ்நாட்டில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் என்ற புதிய பிரிவு உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில்தான். அதன் பின் முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் அந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்குமான தரவுகள் வெளியிடப்பட்டால்தான் உண்மை நிலவரம் தெரிய வரும். ஆனால் தமிழக அரசு சில தரவுகளை பத்து ஆண்டுகளுக்கும், சில தரவுகளை ஐந்து ஆண்டுகளுக்கும், சில தரவுகளை மூணு ஆண்டுகளுக்கும், சில தரவுகளை ஒரே ஆண்டுக்கு வெளியிட்டுள்ளது. அதேபோல் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வன்னியர்கள் பெற்ற பிரதிநிதித்துவம் என்ன என்பதை கூறாமல் நூறு விழுக்காட்டில் வன்னியர்கள் பெற்ற பிரதிநிதித்துவத்தை கூறுகிறார். இதன் மூலம் வன்னிய மக்களை ஏமாற்ற முயற்சிக்கிறார். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்று திமுக முடிவு செய்திருக்கிறது. அதை நியாயப்படுத்துவதற்காக பொய்யான தரவுகளை வெளியிட்டு வருகிறது. திமுக அரசுக்கு சமூக நீதியில் அக்கறை இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு சமூகமும் பெற்ற பிரதிநிதித்துவம் என்ன என்பது குறித்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும்.